ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா ரொம்ப ஒரு மனக்குழப்பத்தில் இப்போ இருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்மாட்ட வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். அம்மாவும் கொஞ்சம் ஆறுதலாக பேசுகிறாங்களே தவிர எனக்கு சப்போர்ட் கொடுக்கல. அப்படி அவங்க எனக்கு சப்போர்ட் கொடுக்கணுன்னா அவங்க சொல்கிற கண்டிஷனுக்கு நான் ஒத்துக்கணுமா ஃப்ரெண்ட்ஸ்? அவங்க வந்து இன்னொரு மேரேஜ் என்னை பண்ணி சொல்கிறாங்க. எங்கள் தூரத்து சொந்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு மேரேஜ் ஆகாமல் இருக்குது. அவர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஸராக இருக்கார், காலேஜில் தான் ப்ரொஃபஸராக இருக்கார். ஸோ அவரை வந்து மேரேஜ் பண்ணிக்க சொல்கிறாங்க. குழந்தைங்களுமே அவங்க ஏற்றுக்கிறேன் அப்படின்றாங்க. என்னதான் வந்து அம்மா இதை சொன்னாலும், அம்மா இப்படி ஒரு மேரேஜ்க்கு நீ வந்து ஒத்துக்கிட்ட அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தோன்னா குழந்தைக்கும் உனக்கும் நாங்கள் சப்போர்ட் கொடுப்போம். உன்னோட ஃப்யூச்சரு நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். மாமா வந்து அக்காக்கிட்டே விட்டுரு, அவன் அப்படியே வாழட்டும், குழந்தைங்கள பார்க்கணும் கொள்ளணுனாலும் இவர் ஒத்துப்பாரா ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நீ இந்த முடிவுக்கு வந்து ஒத்துக்கோமா அப்படின்றாங்க. எனக்கு உண்மையாக ஓப்பனாக சொல்லணுன்னா அந்த மாதிரி ஒரு ஐடியாவே என் மைண்டில் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இவர் ஏற்றுக்கிற மனப்பக்குவமும் இல்லை, இன்னொரு மேரேஜ் ஏற்றுக்கிற மனப்பக்குவமும் இல்லை. ஏஜ் பார் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே கல்யாணம் ஆகி போய் இப்போ நான் அவங்கள ஏற்றுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க லைஃப் நல்லா இருக்கணும், புரியுதுங்களா? ஒரு அனுதாபப்பட்டு பாவப்பட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கூடாது, அவங்களும் என்னை அனுதாபப்பட்டு பாவப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கூடாது. ரியலாகவே ஒரு லவ் வந்து நம்ம மேரேஜ் பண்ணுறோன்னா அது வேறு. நான் சின்ன வயசில் லவ்ன்ற பேரில் ஒரு கொடுமையாக கேவலமான செயலை செஞ்சு இன்றைக்கி என் பிள்ளைங்க தான் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறேன். நான் அங்கே இருந்ததை விட இங்கே என்னால் என்ன முடியுமோ அதை ஹாப்பியாக வச்சுக்கிறேன். இது கடைசி வரைக்கும் என்னால் முடியுன்ற. ஆனால் அம்மா வந்து ஆம்பளை துணைன்னு ஒன்று வேணுமா, நீ அப்படி இருந்தேன்னா நாங்கள் வந்து உனக்கு இது வரைக்கும் எதுவும் செய்யலை, சின்னதாக ஆலோ பிளாக் போட்டு வீடு கூட பண்ணி கொடுத்துருவோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லக்கூடாது, அந்த மாமா பற்றி நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ப்ரொஃபஸராக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைபாடோடு இருக்காங்க. இது வந்து நான் சொன்னதுக்கு ஃபஸ்ட்டு மன்னிச்சுக்கிறேன். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு அனுதாபத்தில் நான் மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணும். ஏன்னா இது உண்மையான ஒரு காதலால் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருக்காது, கட்டாயமாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அம்மா என்ன சொல்கிறாங்க, உன்னை உள்ளங்கையில் வச்சு தாங்குவான், அவ்வளோ உன்னைய பிடிக்கும், சின்ன வயசுலேருந்தே அவருக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு எந்த ஒரு அஃபெக்ஷன் அட்ராக்ஷன் எதுவுமே இப்போ வரைக்கும் ஸ்டில்னாவும் எனக்கு வந்ததில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்களே பதில் சொன்னால் கூட என் மனசுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்ய முடியும். ஏன்னா நான் தான் லைஃப் வந்து வாழணும். அதனால் கண்டிப்பாக எங்கள் அக்கா வீட்டுக்காரோட நான் சேர்ந்து வாழ மாட்டேன். எனக்கு தெரியும் அவர் என்ன கோமாளி வேலை பண்ணாலுமே என்னால் ஏற்றுக்க முடியாது. நான் வந்து எனக்கு தெளிவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவர் வந்து குடும்பத்தை நல்லா ரன் பண்ணி கொண்டு போக மாட்டார், பிள்ளைங்களையும் நல்லா மேலே கொண்டு வர மாட்டார். நான் ஒரு பொண்ணாக இருந்தால் கூட என்னால் வந்து முடியும், கண்டிப்பாக வந்து கொண்டு வர முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. திரும்ப அந்த சாக்கடைக்குள்ளேயே போனேன்னா லைஃப் வந்து ஸ்பாயில் ஆகிடும்னு நான் கொஞ்சம் பயப்படுறேன். இதை எனக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே குழப்பிக்கிட்டே இருந்தேன், சொல்லலாமா மீடியாவில் வேணாமா, ஏன்னா எல்லா சொந்த பந்தமும் பார்ப்பாங்க, அது எனக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருக்குமே அப்படின்னு யோசித்தேன். சரி, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை comment பண்ணுங்களேன். Okay friends.